Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையோடு கூட உங்களோட கூட கர்த்தர் எங்களை இணைய வைத்திருக்கிறார். நீங்களும் இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை பெற்றுக்கொள்ள போகிறீங்க என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லைவை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் முழுவதும் சக்சஸ்ஃபுல்லா இருப்பதற்கு வேர்டுக்கு நேராக நாம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, யாவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன்.
Yes,
இந்த வாரம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்கள் நிறைந்த வாரமா இருக்கும், அதிசயங்கள் நிறைந்த வாரமா இருக்கும், நன்மைகள் நிறைந்த வாரமா இருக்கும்.
amen. I receive it. I receive it.
இந்த வாரத்துல நீங்க முன்னேற போறீங்க. இந்த வாரத்துல நீங்க கீழா இல்லாம மேலா இருப்பீங்க.
Amen.
ஆமென்.
Amen. Amen.
So இவ்வளவு பெரிய நன்மைகளுக்கு உங்க வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான சில நாலு திறவுகோள்களை கொடுக்க விரும்புகிறேன்.
Yes.
ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடை கட்டினாலும் இந்த இத்தனோடு ஒரு சாவி இருக்கும் பாத்தீங்களா? இந்த சாவி இல்லைன்னா நீங்க மழை பெஞ்சாலும் வெளியே நிக்க தான் செய்யணும், வெயில் அடித்தாலும் வெளியே நிக்க தான் செய்யணும். ஸோ வீடு எவ்வளவு பெருசா வேணா கட்டியிருக்கலாம், ஆனா அந்த சாவி தான் என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்குள்ளாக நம்மளே பிரவேசிக்க வைக்கும். அதே போல தேவனுடைய அனைத்து நன்மைகளுக்குள்ளாக நாம பிரவேசிப்பதற்கு ஆவிக்குரிய திறவுகோள்கள் என்பது இருக்கு. ஆமா. சோ ஆவிக்குரிய திறவுகோள்ல இன்னைக்கு நான் கொடுக்க போகிறேன். நம்பர் ஒன், முதலாவது திறவுகோள் வாசிப்போம். எபேசியர் ஒன்னாம் அதிகாரம். ஹல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க, keys for my blessings, ஆசீர்வாதத்தின் திறவுகோள்.
Keys for my blessings. ஆசீர்வாதத்தின் திறவுகோல்.
ஆமென். வாசிப்போமா? எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும்.
தாம் நம்மை அழைத்தபடினாலே நம்மளுக்கு என்ன உண்டாயிருக்கான்?
நம்பிக்கை உண்டாயிருக்கு
நம்பிக்கை உண்டாயிருக்கான். இது இந்த அழைப்பு வந்து ஊழியர் அழைப்பை பத்தி பேசல. எபேசியர் ஒன்னாம் அதிகாரத்துல நீங்க ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா, நம்ம இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறார்? அழைத்திருக்கிறார்.
அழைத்திருக்கிறார்.
அப்போ இந்த அழைப்பும் என்னத்தை பத்தி பேசுதுன்னா, நம்மை ரட்சித்திருக்கார் இல்லைங்களா? உங்களை கர்த்தர் பாவத்திலிருந்து அழைத்திருக்கிறார், வியாதியிலிருந்து அழைத்திருக்கிறார், உங்களை தரித்திரத்திலிருந்து அழைத்திருக்கிறார், தோல்வியிலிருந்து அழைத்து கர்த்தர் வெற்றிக்கு நேராக, ஆசீர்வாதத்துக்கு நேராக, சுகத்துக்கு நேராக, ஆரோக்கியத்துக்கு நேராக, பரிசுத்தத்துக்கு நேராக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென். Amen. Thank you Jesus. Amen.
சொல்லுங்க, என்னை கர்த்தர் அழைத்திருக்கிறார், நான் உயர்ந்திருக்கும்படி அழைத்திருக்கிறார், நான் மேன்மையா இருக்கும்படி அழைத்திருக்கிறார்.
என்னை கர்த்தர் அழைத்திருக்கிறார். நான் உயர்ந்திருக்கும்படி அழைத்திருக்கிறார். நான் மேன்மையாய் இருக்கும்படி அழைத்திருக்கிறார்.
சோ கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறாராம். அந்த அழைத்தனால உங்களுக்கு என்ன உண்டாயிருக்கான்? நம்பிக்கை உண்டாயிருக்கான்.
ஆமென்.
பிரியமானவர்கள், ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன் பாருங்களேன். உங்க வாழ்க்கையில எது உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கோ இல்லையோ, ஒரு காரியம் சர்டன்லி நீங்க நம்பலாம், கர்த்தர் உங்களை அழைத்தபடியால் நீங்க கீழே இல்லாம மேலதான் இருப்பீங்க, வாலா இல்லாம தலையாதான் இருப்பீங்க.
ஆமென். தலையாய்.
அந்த கடனை கட்டி முடிப்பீங்க, அந்த வியாதியை ஜெயிப்பீங்க, அந்த குடும்ப பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் கொண்டு வருவாரு.
ஆமென். ஆமென்.
உங்களை அவமானப்படுத்துகிற அந்த வாய்கள் உங்களை புகழ்கிற வாய்களாக மாத்தும்.
ஆமென். ஆமென்.
ஏன்னா கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார்.
அழைத்திருக்கிறார்.
இந்த அழைப்புல எனக்கு என்ன உண்டாயிருக்கிறது?
ஹல்லேலூயா.
நம்பிக்கை.
நம்பிக்கை உண்டாயிருக்கு.
கமெண்ட் பண்ணுங்க, அழைப்பு எனக்கு நம்பிக்கையை தந்து விட்டது.
அழைப்பு எனக்கு நம்பிக்கையை தந்து விட்டது.
அழைப்பு எனக்கு நம்பிக்கையை தந்து விட்டது.
ஆமென். அழைப்பு எனக்கு நம்பிக்கையை தந்து விட்டது.
இப்போ நீங்க நம்பிக்கை இல்லாதவங்களா இல்ல. நீங்க அதாவது என்ன நடக்குமோ எது நடக்குமோ என்னன்னே தெரியல பிரதர், எல்லாம் குழப்பமா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல அவசியமே இல்லை.
எஸ் எஸ் எஸ்.
ஏன்னா நீங்க அழைத்திருக்கிறபடியால், நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறபடியால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு.
ஆமென்.
சொல்லுங்க, இயேசு என்னை அழைத்தபடியால்
ஆமென். ஏசப்பா என்னை அழைத்தபடியால் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு.
எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இரண்டாவது என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க. முதல் திறவுகோல் அழைத்தபடியால் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
ஆமா.
ஆமென்.
இரண்டாவது திறவுகோல் என்ன பாருங்க, வாசிங்க.
பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய
பரிசுத்தவான்களுக்கு என்ன என்ன இருக்குதான்? சுதந்திரம்.
சுதந்திரம் இருக்கு.
அப்ப யாரு பரிசுத்தவான்கள்? ஆமென். ரட்சிக்கப்பட்ட நீங்க தான் பரிசுத்தவான்கள். யாரெல்லாம் ஏசப்பாவோட ரத்தத்தினால கழுவப்பட்டீங்களோ நீங்க பரிசுத்தவான்கள்.
எஸ். ஆமென். ஆமென்.
உங்களை கர்த்தர் அழைத்திருக்கிறபடியால் பிரியமானவர்களே உங்களுக்கு ஒரு சுதந்திரம் உண்டு. ஹல்லேலூயா. ஒவ்வொரு முறை இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய தைரியம், எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு விசுவாசம் இறங்கும். அப்படியே ஒரு நான் ரொம்ப இன்ஸ்பயர்ட் ஆயிடுவேன், நான் ரொம்ப ஹாப்பியா மாறிடுவேன். ஏன்னா எனக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார், எனக்கு சொத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
யார் எனக்கு இந்த சுதந்திரத்தை, யார் இந்த சொத்தை கொடுத்தார்னா பரலோக தேவன்.
ஹல்லேலூயா.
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 பூலோக தகப்பன் கொடுத்திருந்தா கூட நான் செலவு பண்ணா அது தீர்ந்து போயிடும். ஆனா பரலோக தகப்பன் கொடுத்த சொத்துக்களை எவ்வளவு செலவு பண்ணிட்டே இருந்தாலும் அது தீராது.
ஆமென். ஆமென்.
எல்லாம் சொல்லுங்களேன், எனக்கு சொத்துக்களை பரலோக தகப்பன் தந்திருக்கிறாரு.
எனக்கு சொத்துக்களை பரலோக தகப்பன் தந்திருக்கிறார்.
ஆமென். இந்த பரலோக தகப்பனுடைய சொத்தை நீங்க சாதாரணமா எடுத்துக்கொள்ள அவசியமே இல்லை.
கூட
ஆமென். வாசிப்போமா? பரலோக தகப்பன் நம்மளுக்கு கொடுத்த சொத்துக்கள்லாம் என்ன? நிறைய பேர் நிறைய நிறைய காரியங்களை சொல்லுவாங்கல்ல. இன்னைக்கு நம்ம வேதத்திலிருந்து பரலோக தகப்பன் நம்மளுக்கு கொடுத்த சொத்துக்களை நம்ம என்ன பண்ண போறோம்?
உம்
வாசிக்க போறோம். வாசிப்போம். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தல் விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டு. எந்த ஆவிக்குரிய சுதந்திரத்தை பரலோக தகப்பன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார்?
கொடுத்திருக்கிறார்.
எதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்? வாசிங்களேன்.
அவர்களும் மகா சத்தமிட்டு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும்
வல்லமை. முதல் சொத்து எதுங்க?
வல்லமை.
ஆமென். எல்லாம் சொல்லுங்க, I have power, I have power, I have received power.
I have power. I have power. I have received power.
கர்த்தருக்குள் உங்களுக்கு தேவன் என்னத்தை கொடுத்திருக்கார்? முதல் சொத்தாக.
வல்லமையை கொடுத்திருக்கார். வல்லமை.
இங்க பாருங்க, பத்திரம் போட்டு எழுதி கொடுத்திருக்காருங்க. உங்களுக்கு என்னத்தை கொடுத்திருக்காரா?
ஆமென்.
வல்லமையை கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் தெளிந்த புத்தியும் அன்பும் வல்லமையின் ஆவியை கொடுத்திருக்கிறார்.
தெளிந்த புத்தியும் அன்பும் வல்லமையும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆமென்.
இன்னொரு இடத்துல பவுல் சொல்லுகிறார், நம் நாமும் அதே விசுவாசத்தின் ஆவியை பெற்றிருக்கிறபடியால் நாம பயப்படாமல் விசுவாசிக்கிறேன், எனவே பேசுகிறேன்.
ஆமென். Power, power, power. ஆமென். பேசுகிறேன்.
ஹல்லேலூயா. இப்ப நீங்க விசுவாச ஆவியை நீங்க பெற்றிருக்கிறீங்க.
Hallelujah.
பவர் ஆவினா என்னது? விசுவாச ஆவி.
Amen.
விசுவாச ஆவினா என்னது? பரிசுத்த ஆவி. கமெண்ட் பண்ணுங்க, I have power spirit, I have faith spirit, I have the Holy Spirit.
I have power spirit. I have faith spirit. I have the Holy Spirit.
Hallelujah. இதெல்லாம் உங்களுக்கு சொத்தா கொடுத்திருக்கிறாருங்க.
Amen.
ஏதோ எந்தோ நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அனிதா, ஆவியான திடீர்னு வருவாரு போவாரு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில கர்த்தர் சொல்றாரு, நான் சொத்து பத்திரமா பேப்பர்ல எழுதி தரேன் மகனே, என் ரத்தத்துல எழுதி தரேன், இது உனக்கு சுதந்திரம், இது உனக்கு நான் கொடுத்த சுதந்திரம்.
Amen.
இந்த சுதந்திரம் உன் வாழ்க்கையில வரணும்னா நான் கல்வாரி சிலுவையில மரித்தேன், நான் ரத்தம் சிந்தினேன், நீ ஜெபம் பண்ண ரைட்டு தான், ஆனா இது ஜெபத்தினால உண்டாகல.
Amen.
நீ உபவாசித்த நல்லதுதான், ஆனா இது உபவாசத்தினால உண்டாகல. நீங்க உங்களுடைய சுய கிரியையினால உண்டாகாமல் தேவனுடைய கிருபையினால உங்க வாழ்க்கையில வல்லமையை கர்த்தர் சொத்து பத்திரமா கொடுத்திருக்காரு.
Amen. Amen. கர்த்தர் வல்லமையை கொடுத்திருக்கிறார்.
கமெண்ட் பண்ணுங்க, எனக்குள்ளாக அவிசுவாச ஆவி கிடையாது,
ஆமென். ஆமென். எனக்குள்ளாக அவிசுவாச ஆவி கிடையாது.
எனக்குள்ளாக விசுவாச ஆவி இருக்கிறது.
எனக்குள்ள விசுவாச ஆவி இருக்கிறது.
எனக்குள்ளாக பயத்தின் ஆவி இல்ல, எனக்குள்ளாக வல்லமையின் ஆவி இருக்கிறது.
எனக்குள்ள பயத்தின் ஆவி இல்ல. ஆமென். எனக்குள்ள வல்லமையின் ஆவி இருக்கிறது.
எனக்குள்ளாக அசுத்த ஆவி இல்ல, எனக்குள்ளாக பரிசுத்த ஆவி இருக்கிறது.
எனக்குள்ள அசுத்த ஆவி இல்ல. எனக்குள்ள பரிசுத்த ஆவி இருக்கிறாரு.
ஹல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
அடுத்த சொத்து பாருங்க, என்ன பாருங்க, ஃபர்ஸ்ட் வல்லமையின் ஆவியும், அடுத்தது பாருங்க, அடுத்தது என்னத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறாரு?
ஐஸ்வர்யத்தையோ ஐஸ்வர்யம்.
ஆமென். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொத்தாக எதை கொடுத்திருக்கிறாரு?
ஆமென்.
நான் பாருங்க, உங்களுக்கு வேலை போகலாம், உங்களுக்கு கம்பெனி லாஸ் ஆகலாம், ஆனா உங்களுக்கு ஐஸ்வர்யம் குறையாது.
ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார். ரபா ஷபா லாகா ரபா லாபா.
ஆமென். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, வானம் பூமி ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் மாறாது.
எஸ் ஜீசஸ். மாறாது.
உங்க சொத்து கம்மியா இருக்கலாம், உங்களுடைய வேலை உங்களை விட்டு போயிருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய வருமானங்கள் கெட்டு போயிருக்கலாம்.
ஆமா பிரியமானவர்.
எது உங்களை விட்டு கெட்டு போனாலும் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஐஸ்வர்யம் உங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமென்.
அதாவது பாருங்க, நடு வனாந்தரத்துல போறாங்க இஸ்ரவேல் ஜனங்க.
Thank you Jesus. Amen.
கையில நிறைய பணம் இருக்கு, ஓகேவா, வெள்ளி இருக்கு, பொண்ணு இருக்கு, உடைமைகள் எல்லாமே இருக்கு.
பொண்ணு இருக்கு.
ஆனா இவங்களுக்கு பசிக்கு சாப்பிடுறதுக்கு ஹோட்டல் இல்ல. சரி, ஹோட்டல் இருந்தாலும் ஆறு லட்சம் குடும்பத்துக்கு மூணு வேளைக்கு சமைக்கிறதுக்கு யார் இருக்கா? ஸ்விக்கி இருக்கிறாங்களா, ஜொமேட்டோ இருக்காங்களா, யூபர் ஈட் இருக்காங்களா? ஒண்ணும் இல்ல. ஆனாலும் மூணு வேளையும் நாற்பத்தி ஓரு வருஷமும் கர்த்தர் என்ன பண்ணார்? கையில பணத்தை இருந்துச்சு, ஆனா பணத்தினால இவங்களுக்கு எந்த விதமான நன்மை உண்டாகல. ஆனாலும் கர்த்தர் வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார். நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க கையில பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா வருமானத்தை தருவார்.
ஆமென். எஸ். ஹல்லேலூயா.
இல்லாட்டி உங்க கையில பணம் இருக்கலாம், நீங்க நினைச்ச காரியம் நடக்காம இருக்கலாம்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே நீங்க தருவீங்க.
எது உங்க கையில இருக்கோ இல்லையோ, உங்க தலைமையில ஆசீர்வாதம் இருக்குது. ஆமா, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, I have the blessing of God, I have the unending blessings of God.
ஆமென். I have the blessing of God. I have the unending blessing of God.
உங்களுக்குள்ளாக இருக்கிற ஆசீர்வாதத்தின் வல்லமை, உங்களுக்குள்ளாக இருக்கிற ஐஸ்வர்யத்தின் வல்லமை முற்றுப்புள்ளி இல்லாமல் உங்க வாழ்க்கையிலையும் உங்க குடும்பத்திலையும் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க.
Amen.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென், ஆமென்.
பணம் இல்லாம இருந்தாலும் எனக்கு ஐஸ்வர்யம் கம்மியாகாது.
பணம் இல்லாம இருந்தாலும் எனக்கு ஐஸ்வர்யம் கம்மியாகாது.
ஆமென்.
ஆமென்.
தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சொல்லுங்க, முடிவற்ற ஐஸ்வர்யம்.
முடிவற்ற ஐஸ்வர்யம் என் தலை மேலாக முடிவற்ற ஐஸ்வர்யம் இருக்கிறது.
கமெண்ட் பண்ணுங்க, என் தலை மேலாக முடிவற்ற ஐஸ்வர்யம் இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென். அடுத்தது மூணாவது சொத்தாக கர்த்தர் என்ன கொடுத்திருக்காரு பாருங்க, வாசிங்க.
ஞானத்தையும், ஆமென், ஞானத்தை கொடுத்திருக்கார்.
ஹல்லேலூயா. என்னத்தை கொடுத்திருக்கிறாரு? நிறைய பேர்த்துக்கிட்ட பணம் இருக்கும், ஆனா என்ன இருக்காது?
ஞானம்.
ஞானம் இருக்காது. சில ஆளுகிட்ட ஞானம் இருக்கும், என்ன இருக்காது? பணம் இருக்காது. ஆனா நீங்க அப்படி கிடையாது, நீங்க அப்படி கிடையாது. கிறிஸ்துவுக்குள் உங்களுக்குள்ளாக ஐஸ்வர்யம் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, ஞானம் இருக்கிறது.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் ஞானத்தை கொடுத்திருக்கார்.
கமெண்ட் பண்ணுங்க, I have the wisdom of God.
I have the wisdom of God.
பிரியமானவரே, உங்ககிட்ட இந்த உலகத்தின் ஞானம் இல்ல. இந்த உலகத்துல பெரிய பெரிய சிஇஓ இருக்காங்க, பெரிய பெரிய மேனேஜர்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய விஸ்டம் நிறைந்தவர்கள் இருக்கிறவங்க, அதாவது பிலாசபர்ஸ் இருக்கிறாங்க, தத்துவ ஞானிகள் இருக்கிறாங்க.
Mm.
இந்த உலகத்தை தத்துவத்தினாலே வடிவமைக்கிற மாபெரும் ஞானிகள் இருக்கலாம். ஆனா யாருக்கு எந்த ஞானம் இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு தேவ ஞானமே இருக்கிறது. எல்லாம் comment பண்ணுங்க, I have the wisdom of God.
Amen, amen. I have the wisdom of God.
I have the wisdom of God.
I have the wisdom of God.
தேவ ஞானம் உங்களுக்குள்ளாக இருக்குங்க.
தேவ தேவ ஞானம்.
நீங்க சாதாரணமான ஆள் இல்ல. இன்னைக்கு வேணா நீங்க பைத்தியக்காரத்தனமா இருக்கலாம். இன்னைக்கு வேணா சில ஆளுங்க சொல்லுவாங்க, நான் எடுத்த முடிவு தப்பான முடிவு, பைத்தியக்காரத்தனமா எடுத்துட்டேன், முட்டாள்தனமா எடுத்துட்டேன்.
ஆமா பாஸ்டர். எஸ்.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க முட்டாள்தனமா முடிவு எடுத்திருந்தாலும் தேவ ஞானம் அந்த முட்டாள்தனத்தை ஞானமாக மாத்தி தரும், அந்த முட்டாள்தனத்தை நல்லதாக மாத்தி தரும்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, எனக்குள்ளாக இருக்கிற ஞானம் தேவ ஞானம், தேவ ஞானம் எங்க பிள்ளைகளுக்குள்ளாக தேவ ஞானம் இருக்கிறது.
எனக்குள்ளாக இருக்கிற ஞானம் தேவ ஞானம், தேவ ஞானம் எங்க பிள்ளைகளுக்குள்ளாக தேவ ஞானம் இருக்கிறது.
எங்க பிள்ளைகளுக்குள்ளாக, என் குடும்பத்துல, என் புருஷனுக்குள்ளாக, என் மனைவிக்குள்ளாக தேவ ஞானம் இருக்கிறது.
என் பிள்ளைகளுக்குள்ளாக, என் குடும்பத்துல, என் புருஷனுக்குள்ளாக, என் மனைவிக்குள்ளாக தேவ ஞானம் இருக்கிறது.
நாலாவது என்ன பத்திரத்தை கர்த்தர் கொடுத்திருக்காரு பாருங்க, வாசிங்க.
பலத்தையும்.
ஹல்லேலூயா. உங்க சரீரத்துல பலவீனமா இருக்கலாம், ஆனா ஒரு ஆவிக்குரிய பலன் உங்க மேலாக இறங்கும்.
ஆமென், ஆமென், ஆமென். எஸ் ஜீசஸ். ஹல்லேலூயா. ஆவிக்குரிய பலன்.
சிம்சோன் மேல அப்படிதான் இருந்துச்சு.
ஆமென்.
சிம்சோன் தலையில முடி வெட்டணும்னு அவனு பலவீனமாயிட்டான்.
ஆமா,
அப்ப பலன் உண்மையாலுமே எங்க இருந்து இருக்கு? சிம்சோனுடைய கையிலயோ ஹார்ம்ஸ்லயோ இல்ல இல்ல அவனுடைய என்ன சொல்றது, அவனுடைய பாடியில இல்ல, அவன் மேலாக இருக்க அபிஷேகத்துல. இன்னைக்கு நான் ஒரு வித்தியாசமான ஒரு பலனை பேசுகிறேன்.
அபிஷேகத்துல இருக்கு.
This strength is a supernatural strength.
Amen.
இந்த பலன் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலன் உங்க மேல இறங்கும். உங்க குடல்ல பலவீனங்கள் மாறும், உங்க எலும்புகள்ல பலவீனங்கள் மாறும், உங்க பிளட்ல இருக்கிற பலவீனங்கள் மாறும், உங்களுடைய உங்களுடைய தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன பலவீனம் இருந்தாலும் அது மாறி இது தேவனுடைய பலத்தினால கர்த்தர் உங்களை நிரப்புகிறார்.
ஆமென். ஆமென், ஆமென். எஸ். ரீபா பாபா ஷகா லாகா ரபா. Right now. ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, ஸ்ட்ரென்த் இதெல்லாம் பலன், இதெல்லாம் கர்த்தர் சொல்றாரு பரிசுத்தவான்களுக்குள்ளாக உண்டான சுதந்திரம்.
சொத்து.
இதெல்லாம் கர்த்தர் உனக்கு சொத்தா கொடுத்திருக்கிறார். இப்ப நீ கெஞ்ச வேண்டாம், பலன் தாங்கப்பா பலன் தாங்கப்பான்னு கெஞ்ச வேண்டாம்.
ஆமென்.
பலனை கர்த்தர் தந்திருக்கார். இப்ப நீங்க என்ன பண்ணும்? என் தலைக்குள்ள இருந்து என் உள்ளங்கால் வரைக்கும் தேவ பலன் வேலை செய்வதாக அப்படின்னு கட்டளையிடுங்க.
ஆமென். ஆமென். எஸ்.
உண்மையாலுமே முதிர்ந்த விசுவாசிக ஆண்டவரே எனக்குள்ளாக பலன் தாங்கப்பான்னு கேட்க மாட்டாங்க.
ஷபலா கரபலா பரபலா பர.
அவங்க பலவீனர்கள் மேலாக கையை வச்சு பலவீனத்தை துரத்தி பலனை தருவாங்க.
ஆமென்.
ஏன்னா முதிர்ந்த பல விசுவாசிகள், முதிர்ந்த பரிசுத்தவான்களுக்கு பலவீனமே வராது. ஏன்னா அவங்க சரீரம் தேவ ஆலயம் என்பதை அவர்கள் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, என் ஆலயத்தை கெடுத்து போடுகிறவனை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் கெடுத்து போடுவேன்.
அப்போ உங்க சரீரம் தான் தேவாலயம், ஓகேவா?
ம், ஆமா,
உங்க சரீரத்தை கெடுத்து போடுகிற வியாதியை யார் கெடுத்து போடுவா?
கர்த்தர் கெடுத்து போடுவார்.
ஹல்லேலூயா. ஆமா, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, என் வியாதியை கர்த்தர் கெடுக்கிறார்.
ஹல்லேலூயா. ஸ்ட்ரென்த், ஸ்ட்ரென்த், ஸ்ட்ரென்த். என் வியாதியை கர்த்தர் கெடுக்கிறார்.
என் உடம்புல வேலை செய்கிற பேட் வைரஸஸ் எல்லாம் கர்த்தர் அட்டாக் பண்றாரு.
என் உடம்புல வேலை செய்யற பேட் வைரஸஸ் கர்த்தர் அட்டாக் பண்ணுகிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்த சொத்தை கர்த்தர் உங்களுக்கு என்ன தருகிறார் பாருங்க, வாசிங்க.
கனத்தையும்
கனத்தையும் சொல்லுங்க, மரியாதையை தருவாரு, ரெஸ்பெக்டா வாழ வைப்பாரு.
மரியாதையை கொடுப்பார். ரெஸ்பெக்டா வாழ வைப்பார்.
கர்த்தர் உங்களைய ஒரு ஆஸ்பெக்டா பாக்குறது இல்லைங்க, ரெஸ்பெக்டா பாக்குறார். உங்களைய வந்து ஒரு பொருளா பாக்குறது இல்ல. ஓகே, இவங்க சர்ச்சுக்கு வராங்க, ரைட் ரைட், இவங்கனால நம்மளுக்கு என்ன உபயோகம் அப்படி எல்லாம் கர்த்தர் உங்களை பாக்குறது இல்ல. கர்த்தர் உன்னை என்ன சொல்றார், மகனே நீ மரியாதையை வாழுகிறதுக்காக என் ரத்தத்தை சிந்தறப்பா, நீ கௌரவமா வாழுகிறதுக்காக நான் சிலுவையில நான் நிர்வாணமா தொங்குறேன்னு சொல்லி அவர் செய்ய போகிறார் இல்லைங்க, செய்தார்.
Yes. Amen, amen, amen. Thank you, Jesus.
உனக்காக ரத்தம் சிந்தினார், உங்களுக்காக நிர்வாணமாய் தொங்கினார். ஏதாவது வேதத்துல எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களை சொல்லுது, அவர் சிலுவையின் மரணத்தை, அந்த அகோல மரணத்தை, அவமானமான மரணத்தை சந்தோஷமா எண்ணுனாரா.
Amen.
ஏன்னா நீங்க கௌரவமா வாழ்வீங்கல்ல.
Hallelujah.
Comment பண்ணுங்க, நான் கௌரவமா வாழும்படி அவர் கௌரவத்தை இழந்தா, நான் ஆனரா வாழும்படி அவர் ஆனர்லெஸ் பர்சனா மாறினாரு.
நான் கௌரவமாய் வாழும்படி அவர் கௌரவத்தை இழந்தார். நான் ஹானரா வாழும்படி அவர் ஹானர்லெஸ் பர்சனாய் மாறினார்.
என்ன அன்பு பாத்தீங்களா, என்ன அதிசயம் பாருங்க.
ஆமென், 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 ஆமென்.
இன்னைக்கும் NASA, இன்னைக்கும் இஸ்ரோ, இந்த மாதிரி மாபெரும் விஞ்ஞானிகள் அந்த ஆகாயத்துல ராக்கெட் அனுப்புறாங்க, சேட்டலைட் அனுப்புறாங்க, அதை பாக்குறாங்க, அது பாட்டு வானம் போயிட்டே இருக்குது, முடிவில்லாம இருக்கு, இவ்வளவு பெரிய ஆகாயம் இருக்குன்றாங்க.
Jesus. Thank you.
ஆனா இந்த ஆகாயங்கள்லாம் தாண்டி ஏழாவது வானம் எட்டாவது வானம்னு பவுல்லாம் சொல்றாரு பாருங்க. அதுக்கு மேல வீட்டிருக்கிற அவ்வளவு மகா பெரிய வல்லமை உள்ள தேவன் உனக்காக சராசரி மனிதனாக இறங்கி வந்து நிர்வாண கோலமாகி அவர் சொல்றா, மகனே உன் அவமானத்தை நான் எடுத்துக்கிட்டு உன்னை நான் கனப்படுத்த விரும்புகிறேன்.
Amen. Thank you. Thank you, அப்பா.
சொல்லுங்க, இன்னைக்கு கர்த்தர் என் குடும்பத்தை என்னை கனப்படுத்துவா.
Thank you, அப்பா. இன்னைக்கு கர்த்தர் என் குடும்பத்துல கனப்படுத்துவார்.
இன்னைக்கு என்னுடைய வேலை ஸ்தலத்துல கர்த்தர் என்னை ஆனர் பண்ணுவா.
இனி என் வே- இன்னைக்கு என் வேலை ஸ்தலத்துல கர்த்தர் என்னை ஹானர் பண்ணுவார்.
ஹாரர்ல இருந்து ஆனரா மாத்த போகிறார். உங்க வாழ்க்கை ஹாரர் மாதிரி இருந்து அப்படியே திகில் திகிலா இருக்கு.
ஆமென், ஆமென்.
திகில் நிறைந்த உங்க வாழ்க்கைய கனம் நிறைந்த வாழ்க்கையாக கர்த்தர் மாத்த போகிறார்.
கர்த்தர் ஹானராய் மாற்றுவார். ரபா ஷபா லாகா ரபா.
சொல்லுங்க, கண்ணீர்ல இருந்து கனத்துக்கு கொண்டு வருவா.
கண்ணீரிலிருந்து கனத்திற்கு கொண்டு வருவார்.
அடுத்த ஆசீர்வாதம் பாருங்க, அடுத்த சொத்து பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது பாருங்க. என்ன கொடுத்திருக்கிறாரு?
மகிமையையும் மகிமை.
Amen.
மகிமையை கர்த்தர் கொடுத்திருக்காருங்க.
Aba, raba, shaga, laga, la.
ஹalleluya. Comment பண்ணுங்க, I have the glory, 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 glory of God.
Amen. I have the glory of God. I have the glory of God.
குளோரினா என்ன? குளோரினா நிறைய பேர் நிறைய விதமா சொல்லுவாங்க. நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நம்ம வசனத்திலிருந்து பார்ப்போம். குளோரினா என்னன்னா, லூக்கா நாலாம் அதிகாரத்துல பிசாசு சொல்றான், நீங்க ஏசப்பா, நீங்க என் கால்ல தாழ விழுந்து பணிஞ்சிருங்க, இந்த ராஜ்யத்தின் மகிமைகளை நான் உனக்கு தருகிறேன்.
கொடுப்பேன்.
அப்ப குளோரினா என்னன்னா தேசங்கள் மேலாக ஆளுமை. ஆமென், ஹalleluya.
Amen.
உங்க பிசினஸ் இன்டர்நேஷனல் பிசினஸா மாறும்.
Amen. I receive it.
உங்களுடைய வியாபாரங்கள் அது சர்வதேச வியாபாரமா மாறும்.
I receive it.
உங்க ஊழியம் அது சர்வதேச ஊழியமாக மாறும்.
I receive it. I receive it in the name of Jesus.
இயேசு நாமத்துல சொல்லுங்க, நான் இனிமேல் லோக்கலா இருக்க மாட்டேன், நான் வந்து இன்டர்நேஷனலா இருக்க போறேன்.
நான் இனிமே லோக்கலா இருக்க மாட்டேன். நான் இன்டர்நேஷனலா இருக்க போகிறேன்.
ஆமா, இன்டர்மீடியட்டா இருக்க போறது இல்ல, நீங்க எல்லாம் இன்டர்நேஷனலா இருக்க போறீங்க.
ஆமென்.
ஏதோ சாதாரணமா நடுவுல வராங்க போறாங்க, ஏதோ அந்த வேலை இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு இன்டர்மீடியட் பண்ணிட்டு இருக்காங்க.
Hallelujah. Yes.
கர்த்தர் சொல்ற, நோ நோ my son, நீங்க இன்டர்நேஷனல் அனாயிண்டிங்ல வாழ போறீங்க.
Amen. Amen. Amen.
யோசேப்பு எகிப்தை ஆசீர்வதித்தார், பார்வோன் எகிப்தை ஆசீர்வதித்தார். இஸ்ரவேல் ஜனங்க நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருந்தவர்கள் கானான் தேசத்தை ஆசீர்வதித்தார்கள். நீங்க எங்க போறீங்களோ அந்த தேசம் ஆசீர்வாதமா இருக்கும்.
Hallelujah. Amen. Amen.
கர்த்தர் சொல்லுகிறார், மனம் புரிந்து செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை, இந்த இந்தியா தேசத்துடைய நன்மையை நீங்க புசிப்பீங்க.
Amen. புசிப்பாய். ஆமென்.
எந்த நாட்டில இருந்து என்னை பாக்குறீங்களோ அந்த நாட்டினுடைய மகிமை உங்க மேலாக வரும்.
நன்மையை புசிப்பீர்கள். ஆமென்.
கனடா தேசத்துடைய நன்மையை புசிப்பீங்க, அமெரிக்கா தேசத்துடைய நன்மையை புசிப்பீங்க, இலங்கை தேசத்தின் நன்மையை புசிப்பீங்க, Malaysia தேசத்தின் நன்மையை புசிப்பீங்க, France தேசத்தின் நன்மையை புசிப்பீங்க, UK United kingdom தேசத்தின் நன்மையை புசிப்பீங்க, Europe தேசத்தின் நன்மையை புசிப்பீங்க.
ஆமென். Amen. Hallelujah. In the name of Jesus. In the name of Jesus. Araba shaka laka raba laga raba laba.
எந்த தேசத்துல இருந்தாலும் என்னை பாக்குறீங்களோ அந்த தேசத்துடைய உச்சிதமான நன்மைகளை உங்க மேலாக வரும்படியா கர்த்தர் மகிமையை கொடுக்கிறார்.
Amen. Raba ba shaga laga. Amen. I receive it in the name of Jesus.
comment பண்ணுங்க, I receive the glory, I receive the glory, I receive the glory.
I receive the glory. I receive the glory. I receive the glory.
கடைசி ஆசீர்வாதத்தை பாருங்களேன்.
ஸ்தோத்திரத்தையும் ஸ்தோத்திரத்தை.
உங்களுக்கு கர்த்தர் என்னத்தை கொடுக்க போகிறார்? சோத்திரம் என்ற வார்த்தை கிரேக்க மொழியில் என்ன வருதுன்னா புகழ்ச்சி. ஆமென்.
ஆமென்.
உங்களுக்கு கர்த்தர் என்னத்தை கொடுக்க போகிறார்?
ஷா பா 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 லா கா ரா பா லா ஷா.
புகழ்ச்சியை கொடுக்கிறார். இன்னைக்கு பிசாசு உங்களை இகழ்ச்சியா மாத்திரலாம், உங்க குடும்பத்துல உங்களை அவமானமா மாத்திருக்கலாம், உங்களுடைய ஃபேமிலியில உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரவுண்ட்ல உங்களை கேவலப்படுத்தி வச்சிருக்கலாம்.
ஆமாங்க.
ஆனா இன்னைக்கு காலையில தேவ மனுஷர்களா இந்த ஆசீர்வாதத்தை கட்டளை கொடுக்கிறேன், நீங்கள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் இருப்பீர்கள்.
ஆமென். புகழ்ச்சியுமாயிருப்பீர்கள்.
இவைகளெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு என்னவாய் கொடுத்திருக்கிறார்?
சுதந்திரமாக சொத்தாக கொடுத்திருக்கிறார்.
ஆமென். சொத்தா. இது பரிசுத்தவான்களுக்குள்ளாக உண்டான சுதந்திரம். இது உங்களுடையது.
சுதந்திரம்.
ஆமென்.
எஸ் எஸ் ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் இந்த நன்மைகள் உங்களுடையது. இதற்காக நீங்க ஜெபிக்கிறதுனால அல்ல, இதற்காக நீங்க உபவாசிக்கிறதுனால அல்ல.
ஷா பா பா லா கா ரா.
உபவாசிக்கிறது ஜெபிக்கிறது எல்லாம் நல்லது. ஆனா இந்த நன்மைகள் ரத்தம் சிந்தி வந்திருக்கிறது.
ஆமென். கொடுத்திருக்கிறார். ஆம்.
ஆமென் சொல்லுங்க. அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு, இந்த நன்மைகள் எனக்கு தந்திருக்கிறது.
அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு நன்மைகளை எனக்கு கொடுத்திருக்கிறது.
ஹல்லேலூயா. ஆமென். இப்போ இரண்டாவது திறவுகோலை பார்க்க போகிறோம்.
ஹல்லேலூயா. எஸ்.
முதல் இயேசு கிறிஸ்துவினை அழைத்த அழைப்புனால உண்டான நம்பிக்கை. இரண்டாவது ந- நன்மைகளை பார்க்க போறோம். ஆமென். ஸ்தோத்திரம். சொல்லுங்க, அவர் என்னை அழைச்சபடியால் இத்தனை நன்மையும் வேலை செய்யும்.
அவர் என்னை அழைத்தபடியால் இத்தனை நன்மையும் வேலை செய்யும்.
அந்த அழைத்திருக்கிறார்ன்ற அறிவு வந்துருச்சுன்னு வைங்களேன், இந்த அத்தனை நன்மையும் உங்க வாழ்க்கையில வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். இரண்டாவதாக, இரண்டாவது திறவுகோல், ஃபர்ஸ்ட் அழைப்பை அறிந்து கொள்கிறது தான் திறவுகோல். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, அழைப்பை அறிந்து கொண்டால் எனக்கு நன்மை உண்டாகும்.
அழைப்பை அறிந்து கொண்டால் எனக்கு நன்மை உண்டாகும்.
இரண்டாவது திறவுகோல் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிப்போமா? யாத்திரியா ஆமென். எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும்.
ம் ஆமென். சோ கிறிஸ்துவை மரணத்திலிருந்து எழுப்பினார் பாத்தீங்களா? அந்த கிறிஸ்துவ மரணத்திலிருந்து எழுப்பும் பொழுது அந்த பலத்த சத்துவத்தின் வல்லமை இருக்கு பாத்தீங்களா? அந்த பலத்த சத்துவத்தின் வல்லமைய நம்ம வாழ்க்கையில உபயோகப்படுத்துவார்.
ஆமென்.
அதாவது இயேசு கிறிஸ்துவ மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பினார் பாருங்க, அந்த பவரை நம்ம வாழ்க்கையில உபயோகப்படுத்துவாராம். எப்ப உபயோகப்படுத்துவார்னா, நாம் அவரை என்ன பண்ணும் பொழுது, விசுவாசிக்கும் போது.
ஹல்லேலூயா.
அப்ப இரண்டாவது திறவுகோல், ஃபர்ஸ்ட் திறவுகோல் அழைக்கப்பட்டிருக்கன்ற ஒரு நம்பிக்கை.
அழைக்கப்பட்டபடியால். எஸ்.
ரெண்டாவது திறவுகோல் என்னன்னா, நீங்க விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பாதாளத்தை நொறுக்கின, சத்துருவின் தலையை நசுக்கின, அத்தனை அசுத்தாவிகளை அலக்களித்து இயேசுவின் மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பின அந்த வல்லமைய நீங்க தலைவலிக்குதுன்னு சொல்லி விசுவாசினா அவ்வளவு பெரிய வல்லமைய இத்தனோண்டு காரியத்துக்கு கர்த்தர் யூஸ் பண்ணுவார்.
விசுவாசிக்கிற. ஆமென். ஷபா லாகா ராபா லாபா ஷபா லாகா. எஸ்.
ஆமென்.
ஆமென்.
யோசிச்சு பாருங்களேன், மரணத்தையே ஜெயித்த வல்லமைய உங்க கடனை ஜெயிக்க வைக்க போறாருங்க. சொல்லுங்க, நான் விசுவாசிக்க போறேன், நான் விசுவாசிக்க போறேன், நான் விசுவாசிக்க போகிறேன்.
ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்க போகிறேன், நான் விசுவாசிக்க போகிறேன், நான் விசுவாசிக்க போகிறேன்.
உங்க விசுவாசம் உங்களை கைவிட போறது கிடையாது. ஏன்னா நீங்க விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்து கொள்ளுங்க.
ஹல்லேலூயா. எஸ்.
இங்க அவர் சொல்றார், மகனே நீ விசுவாசிச்சா போதும்பா, கிறிஸ்துவை மரணத்திலிருந்து எழுப்பணும் பாத்தியாப்பா, அந்த பவரை, அந்த எக்ஸாக்ட் பவரை நான் உனக்கு வாழ்க்கை என்ன பண்ண போறேன், release பண்ண போறேன்.
ஆமென். நன்றி அப்பா. ஆமென். தமது வல்லமை. ஆமென். I receive it, I receive it.
comment பண்ணுங்க, resurrection power will work in my life.
உயிர்த்தெழுதலின் வல்லமை என் வாழ்க்கையில் வேலை செய்யும்.
Resurrection power will work in my life.
உயிர்த்தெழுதலின் வல்லமை என் வாழ்வில் வேலை செய்யும்.
எதெல்லாம் உங்க வாழ்க்கையில மரித்து போய் கிடந்திருக்கிறதோ, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில புதைத்து போய் கிடக்கிறதோ, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க நீங்களே அடக்க ஆராதனை பண்ணி இதை முடிஞ்சிச்சு, இனிமேல் இதுல இருந்து எனக்கு நன்மை வராதுன்னு முடிவு கட்டினீங்களோ, இன்னைக்கு உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்க தலை மேலாக இறங்கி, உங்க குடும்பத்தின் மேலாக இறங்கி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்து மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பின அந்த வல்லமையை உங்க வியாபாரத்துல செய்ய போகிறார், உங்க குடும்பத்துல ஊத்த போகிறார், உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில செய்ய போகிறார், உங்க குடும்பத்துல செய்ய போகிறார், உங்க ஊழியத்துல கர்த்தர் செய்ய போகிறார்.
எஸ், எஸ். கர்த்தர் திரும்ப எழுப்புவார். ஷாகா லாபாரா ரீபா நாமா ஷபா லாகா ராபா லாபா. In the name of Jesus. Raka laba raba laga raba. Amen, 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 amen. Yes, yes. Amen,
கமெண்ட் பண்ணுங்க, ரிசரக்ஷன் பவர்.
amen. உயிர்த்தெழுதலின் வல்லமை.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
அடுத்தது மூணாவது திறவுகோல் பாருங்க, வாசிங்க, இருபதாவது வசனத்திலிருந்து வாசிங்க.
எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவரை உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து.
ம் ஆ ஆ இப்ப இயேசு கிறிஸ்து எல்லா நாமத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் அதிகாரங்களுக்கும் எல்லாத்தையும் மேல கொண்டு போய் விட்டார்.
மேலாய்
அதாவது தேவ தூதர்கள் மாத்திரமல்ல, பிசாசு, அசுத்தாவி, அப்புறம் லோகாதிபதிகள், அந்தகார ஆவிகள், இவைகளுக்கு மேலாகவும் இயேசு என்ன பண்ணிட்டாரு?
ஆம்
கொண்டு போய் உயர்த்தி வச்சிட்டார். இப்ப இப்ப ரகசியத்தை பாருங்க, ரகசியத்தை பாருங்க, வாசிங்க.
எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார்.
Thank you Lord. உங்களுக்கு எனக்கு தெரியும், நம்ம இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயங்கள். அந்த சரீரத்தினுடைய தலை யாரு? இயேசு.
இயேசு கிறிஸ்து.
இப்போ நல்லா கவனிங்க, இப்ப இயேசு எல்லா அசுத்தாவிகளும் எல்லா வல்லமைகளும் கர்த்தத்துவங்களும் அதிகாரங்களும் இம்மையில மாத்திரமல்ல மறுமைக்கும் எல்லாமே, ஆவிக்குரிய உலகத்திலையும் இயேசு தான் உச்சகட்ட அதிபதி, இந்த மாம்சத்துக்குரிய உலகத்திலையும் உச்சகட்ட அதிபதி இயேசு தான்.
மறுமையிலும் மாம்ச உலகத்திலே இயேசு கிறிஸ்து.
இப்ப இயேசுவை தலையாக்கிட்டு உடம்ப உங்களையா மாத்திட்டார். அப்ப சொல்லுங்க சொல்லுங்க, நீங்களும் யாரா இருக்கிறீங்க?
ஆமென்.
சகல வல்லமைகளையும் மேலாக உயர்த்தப்பட்டிருக்கிறீர்கள். ஆமா, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, I am all powerful.
ஆமென். ஆமென். I am all powerful.
விசுவாசிக்கிறீங்களா? இது உங்களுக்கு கடினமா இருக்கும். நீங்களும் all powerful because your father is God almighty, so you are also almighty. ஆமென்.
Amen. Amen.
உங்களுடைய தகப்பன் சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறபடியால் நீங்களும் சர்வத்தையும் அதிகாரம் செலுத்துகிற வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார்.
Yes. Amen. Amen.
அதனாலதான் சொல்றாரு, என் நாமத்தினாலே நீங்கள் அசுத்தாவிகிட்ட பேசுவீங்கன்னு சொல்லல, அசுத்தாவி கிட்ட நீங்க கெஞ்சுவீங்கன்னு சொல்லல, அசுத்தாவியை எதிர்த்து நில்லுங்கன்னு சொல்லல, அசுத்த ஆவிகளை நீங்கள் என்ன பண்ணுவீர்கள் சொல்லுங்க.
துரத்துவீர்கள். ஆமென். துரத்துவீர்கள்.
நான் சர்வ வல்லமையை எனக்கு கர்த்தர் தந்திருக்கிறார்.
சர்வ வல்லமையை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார்.
ஏன்னா நான் அவருடைய சரீரம்.
நான் அவருடைய சரீரம்.
கமெண்ட் பண்ணுங்க, I am the body of God.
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 நான் தேவனுடைய சரீரம்.
ஹalleluya. இந்த இந்த மூணு திறவுகோலுங்க.
ஹalleluya.
ஒண்ணு, அவர் அழைத்திருக்கிறார்ன்ற ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது என்ன தெரியுமா? நான் விசுவாசித்தா ரிசரக்ஷன் பவர் வேலை செய்யும். மூணாவது, I am the body of God.
Amen.
இந்த மூணு திறவுகோல் உங்களுக்குள்ளாக வந்துட்டா எந்த சூழ்நிலையும் மாத்த முடியும், எந்த பிரச்சனையும் மாத்த முடியும், எந்த சங்கடங்களை ஆனந்தமாக மாத்த முடியும், எந்த வேதனைகளை நீங்கள் வந்து ஒரு பெரிய நன்மைகளாக மாத்திட முடியும்.
Yes. Amen. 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 Yes.
என்னன்னா இந்த மூணு சத்தியத்தை அறிவு அறிவு உங்க வாழ்க்கையை மாத்திருங்க. ஆமென் சொல்லுங்க. Three keys, மூன்று திறவுகோல்.
Three keys. மூன்று திறவுகோல்.
என்ன திருப்பி சொல்றேன், கவனமா எழுதி கொள்ளுங்க. ஒன்னு, அழைப்பின் நம்பிக்கை. சொல்லுங்க, அவர் என்னை அழைத்தபடியால் உண்டான நம்பிக்கை.
அவர் என்னை அழைத்தபடியால் உண்டான நம்பிக்கை, விசுவாசம்.
ரெண்டாவது என்ன தெரியுமா? என்னுடைய விசுவாசம்.
ஆமென்.
நீங்க விசுவாசிங்கன்னா ரிசரக்ஷன் பவர் உங்களுக்காக வேலை செய்யும்.
உயிர்த்தெழுதலின் வல்லமை. ஆமென், ஆமென்.
மூன்றாவது, I am the body of Christ.
நான் கிறிஸ்துவின் சரீரம்.
சொல்லுங்க, I am the body of Christ.
நான் நான் கிறிஸ்துவின் சரீரம்.
நீங்க ரோட்ல நடக்கும் பொழுது, வேலைக்கு போகும்போது, வீட்டுல இருக்கும் பொழுது நீங்க எப்படி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து சொல்லணும், I am the body of Christ.
I am the body of Christ. Amen.
இந்த மூன்று திறவுகோள்கள் உங்க கண்களை திறப்பதாக ஜெபிக்க போகிறோம்.
Amen, amen, amen.
கர்த்தாவே, எங்க ஆன்லைன் ஜனங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்.
Shakara.
யார் யாரெல்லாம் கண்ணீரோட, கவலைகளோட, சந்தேகங்களோட, இது நான் எடுத்த முடிவு கரெக்டா, நான் செஞ்ச காரியம் கரெக்டா, நான் தப்பானது செஞ்சுட்டேனா, ஒருவேளை கர்த்தா நான் ஏதோ கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டேனா, ஆண்டவரே இந்த குழப்பங்கள் எல்லாம் இந்த நிமிஷம் அவர்களை விட்டு விலகுவதாக, ஒரு கிளாரிட்டி உண்டாவதாக.
Oh, thank you, Jesus. ஆமாப்பா. ஆமென்.
இந்த மூன்று திறவுகோல், அவர் என்னை அழைத்தபடியால் எனக்கு உண்டான நம்பிக்கை, நான் விசுவாசித்தால் resurrection power, I am the body of Christ.
ஆமென்.
என்னை ஒருத்தன் தொட்டான் அவன் இயேசுவை தொடுகிறான். எனக்கு விரோதமாய் யாரோ செய்தார்கள், அவர்கள் இயேசுவுக்கு விரோதமாய் செய்கிறார்கள்.
ஆமென்.
பவுலை பார்த்து நீங்க சொன்னீங்களே, பவுலே பவுலே முள்ளின் மேல் உதைப்பது கடினமே. கிறிஸ்துவர்களை அடித்தார் பவுல், கிறிஸ்துவர்களை உதைத்தார் பவுல். ஆனா பவுலை பார்த்து இயேசு சொல்லுகிறார், முள்ளின் மேல உதைக்கிற, உதைச்ச உன் கால்ல குத்திரும்பான்னு சொல்றார். ஆமாப்பா, எங்களுக்கு விரோதமா யாரோ பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு விரோதமாய் பண்ணுகிற ஒரு காரியமாகவே மாறுகிறது.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாப்பா.
ஆமாண்டவர், ஏனென்றால் நாங்கள் தேவனுடைய சரீரமாய் இருக்கிறோம்.
சரீரமாய் இருக்கிறோம்.
இந்த மூன்று திறவுகோள்களை எடுத்து எங்க ஜனங்க அவங்க வாழ்க்கையை மாற்றிக் கொள்வார்களாங்க என்று இயேசுவின் நாமத்தில் நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென். ஆமென்.
கண்ணீர்கள் மறைவதாக, வியாதிகள் மறைவதாக, கடன்கள் மாறுவதாக, தீயராத வியாதிகள் இந்த நிமிஷம் தீர்ந்து போவதாக என்று ஜெபிக்கிறோம்.
அப்பா, கண்ணீர்கள் மறையட்டும், வியாதி மறையட்டும். எஸ், இந்த நிமிஷம் மறைந்து போவதா. ஆமென்.
குடும்பத்துல, வியாபாரத்துல, தொழில்கள்ல சந்தோஷம், சமாதானம் உண்டாகும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
மறைந்து போ. ஷபலகரபலா. Name of Jesus. Amen, amen, amen.
பிரியமானவர்களே, இந்த மூன்று திறவுகோள்கள் உங்களுடைய எந்த சூழ்நிலைகளாய் இருந்தாலும் அதை மாற்றும்படியாக கர்த்தருக்கு என்ன இருக்கிறது?
வல்லமை இருக்கிறது.
வல்லமை இருக்கிறது. ஆமென். God is ready to perform.
Yes.
Amen. Are you ready to believe?
Amen.
Amen. Hallelujah. அவர் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். உடனே உன்னை எதிர்பார்க்கிறார். இந்த திறவுகோள்களை விசுவாசிப்பா, நான் உன்னை அழைச்சனால உனக்கு நம்பிக்கை உண்டாயிருக்கு. நீ விசுவாசிச்சா உயிர்த்தெழுந்த வல்லமையை வேலை செய்வ.
விசுவாசிகள் உயிர்த்தெழுதல் வல்லமை வேலை செய்யும்.
ரெண்டா மூணாவது, நீ என்னுடைய சரீரமாயிருக்க.
நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயிரு.
ஆமென்.
ஆமென்.
So you are greatly blessed.
Amen.
இந்த வாரம் இந்த மூன்று திறவுகோள்களை உபயோகப்படுத்துங்க. ஆமென்.
Amen. Amen.
You are blessed.
You are blessed. Bye bye.
Bye bye.